ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் பலரிடத்தில் கருத்து தெரிவிக்கிறோம், பலரிடத்தில் கருத்து கேட்கிறோம். ஒருவரிடத்துல நம்ம தெரிவிக்கும்படியான கருத்து கண்டிப்பாக அதை ஏற்றுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. தொடர்ந்து நம்மகிட்ட கேட்குறார், பா இந்த விஷயத்தை எப்படி பண்ணலாம், உன்னுடைய சஜஷன்ஸ் என்ன, உன்னுடைய Opinion என்ன அப்படின்னு கேட்குறார். நம்ம Opinion சொல்கிறோம். ஆனால் 2 நாள் கழித்து அவரை பார்க்கறச்சே அவர் இடத்துல கேட்குறோம், இந்த மாதிரி கேட்டியே, நான் உனக்கு சொன்னனே, என்ன பண்ணாய் அப்படின்னு கேட்குறோம். அவர் சொல்கிறார், இல்லைப்பா நீ சொன்ன மாதிரி என்னால் பண்ண முடியல, பிறகு யோசித்து பார்த்தேன், இன்னும் சிலர் இடத்துல கருத்து கேட்டேன், அதனால் நான் வேறொன்று செய்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நிமிஷம் நம்முடைய கேள்வி என்ன இருக்கும்? என்னை ஏன் கேட்ட அப்போ அப்படின்னு கேட்போம். இந்த விஷயமா ஸ்ரீராமாயணத்தில் ஒரு அற்புதமான சம்பவம் நடக்கிறது. விபீஷணன் வானத்தில் நிற்கிறான், ராமனை அடைய வேண்டும், சரணாகதி பண்ணணும் அப்படின்னு. அப்போ ராமபிரான் என்ன பண்ணுறார், எல்லாரையும் கூப்பிட்டு கடற்கரையில் ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறார், மந்திராலோசனை கூட்டம். அந்த இடத்துல ராமபிரான் ஒவ்வொரு இடத்திலும் கருத்து கேட்கிறார். சுக்ரீவன் இடத்துல கேட்டார். சுக்ரீவன் சொல்கிறான், இவன் எதிரிக்கிட்டேன்னு வந்திருக்கான், ராவணனால் அனுப்பப்பட்டவனாக இருப்பான், அதனால் அவன் சேர்க்கத்தக்கவன் அல்லன், அவன் ஒற்றனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, he can be a spy அப்படின்னு சொல்கிறான். சரபன் அப்படின்றவன் என்ன சொல்கிறான், நம்ம வேணா ஒரு ஆள் வச்சு, ஒரு ஸ்பையை வச்சு, ஒரு ஒற்றனை வச்சு அவன் எப்படிப்பட்டவன் என்று அறியலாம் அப்படின்னு சொல்கிறான். ஜாம்பவான் என்ன சொல்கிறார், இந்த விபீஷணன்றவன் சரியான நேரத்தில், சரியான காலத்தில், சரியான இடத்துல வரல, அதனால் இவனை சேர்த்துக்கப்படாது அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது மைந்தன் அவனுடைய உண்மையான இன்டென்ஷன்ஸை புரிஞ்சுண்டு அதுக்கப்புறம் அவனை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்து சொல்கிறா, சேர்த்துக்க கூடாதுன்னு. அங்கே அவனை சேர்த்துக்கலாம்னு சொன்ன ஒரே ஆள் அனுமன் தான். அவர் என்ன சொல்கிறார், நான் வெறும் ஆர்கியூமெண்ட்டுக்காக என்னுடைய வாதங்களை இங்கே எடுத்து வைக்கலை, இல்லையென்னால் நமக்குள்ள ஒரு ஃப்ரிக்ஷன் ஏற்படணும் அப்படின்றதுக்காகவும் எடுத்து வைக்கலை, நான் உயர்ந்தவன் என்கிற எண்ணத்தினாலும் எடுத்து வைக்கலை. ஆனால் எனக்கு உங்கள் மீது மதிப்பு இருக்கிறது, என்னை கருத்து கேட்கிறீர்கள், அதனால் நான் சொல்லுகிறேன் என் கருத்தை அப்படின்னு சொல்லி ஓரொருத்தருடைய வாதத்தையும் கண்டித்திருக்கிறார். கண்டிக்கிறதுனா திட்டுறது இல்லை, கண்டிப்பு அப்படின்னா அந்த வாதம் பொருந்தாது அப்படின்னு சொல்றார்.
அதுக்கு மேலே விபீஷணனை பேசுறதுக்கு முழு தகுதி எனக்குத்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார்.
ஏன் என் ஒருத்தனுக்கு இருக்குன்னு சொல்லட்டுமா? ஏன்னா நான் தான் அவனை நேரில் பார்த்துருக்கேன். நேரில் பார்த்ததுனால நான் சொல்கிறேன் அவனை சேர்த்துக்கலாம். அவன் தர்மாத்மா, அதனால் சேர்த்துக்கலாம். அங்கே ராவண சபையில் தர்மத்தை பேசிய ஒரே ஆள் இவன் தான், அதனால் அவன் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ராமன் அடுத்துக்கு பதில் சொல்கிறார். அதாவது எந்த காரணத்தினால விட வேண்டும், எந்த காரணத்தினால சேர்த்துக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தா, சுக்ரீவன் சொல்கிறது அவன் கெட்டவன் சேர்த்துக்கலாம், சேர்த்துக்க கூடாது. ஹனுமன் சொல்கிறது அவன் நல்லவன் சேர்த்துக்கலாம் அப்படின்றார். அப்போது ஹனுமன் சொன்ன காரணத்தை ராமன் ரிஜெக்ட் பண்ணுறான். என்ன ரிஜெக்ட் பண்ணுறான்? அவனை சேர்த்துக்கலான்றதை ஒத்துக்கிறேன்ப்பா, ஆனால் நல்லவன்றதுனால இல்லை, அவன் கெட்டவனாக இருந்தாலும் நான் சேர்த்துப்பேன், காரணம் எதுவாயினும் நான் சேர்த்துப்பேன். ஹனுமன் இடத்துல பதில் சொல்கிறார். சுக்ரீவன் இடத்துல அவன் கெட்டவனா இருந்தான் அப்படின்றது சரியா இருந்தாலும் நீ சேர்த்துக்க கூடாதுன்னு சொன்ன பாரு, அதை ஒத்துக்க மாட்டேன், அவனை சேர்த்துப்பேன். அப்போது சுக்ரீவன் சொன்ன பாசிபிலிட்டியை, ஆக்ஷனை ரிஜெக்ட் பண்றார் ராமன். ஆனால் இன்டென்ஷன்ஸை ஏற்றுன்னு விடுறார். சுக்ரீவன் என்ன இன்டென்ஷன் சொன்னா, அவன் கெட்டவன் அப்படின்னு சொன்னா அவனை கெட்டவனா இருந்தாலும் ஏத்துப்பேன் ராமன் சொன்னான். அப்போ சுக்ரீவன் கெட்டவனா இருந்தாலும் ஏத்துப்பேன்னு சொன்னான். ஆனா ஹனுமன் அவன் நல்லவன் ஏத்துக்கலான்னு சொன்னா, நீ சொல்ற பாரு ஏத்துக்கலான்னு சொல்ற பாரு அதை ஒத்துக்கிறேன், நல்லவனா இருந்தாதான் ஏத்துக்கணும்னு சொல்ற பாரு அதை ஒத்துக்க மாட்டேன், ஏனென்றால் அவன் எப்படிப்பட்டவனாயினும் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு ராமர் சொல்றார். அப்போ ரெண்டு பக்கத்துலேருந்து ஒப்பீனியன் எடுத்து தன்னோட புது ஒப்பீனியன் காட்டுறார் ராமர். அதனால இவா யாருமே அங்கே கேள்வி கேட்கல. ஆனால் நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? நான் சொன்னதை ஏற்றுக்கலையே, என்னை ஏன் கேட்ட, இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அப்படி அல்லாமல் ஒப்பீனியன் ராமன் அவளுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அவள் ஒப்பீனியன் கொடுக்கணும், ஒப்பீனியன் வேணும்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தார் அவளுக்கு. அவள் ஒப்பீனியன் கொடுத்துட்ட பிற்பாடு டிசிஷனை பெருமாள் தான் எடுத்தார். அதனால் இதுலேருந்து புரியறது என்ன அப்படின்னா, opinion can never become decision. Giving opinion itself is a great mark of respect. Asking opinion itself is a great mark of respect. Rather, if you are going to expect the person to implement all your opinions, then the flaw is not in that person, the flaw is your ego அப்படின்னதை புரிஞ்சுக்கணும்.
இதை புரிந்து கொண்டு நடப்போம் என்று நினைக்கிறேன், நம்புகிறேன். நாளை வேறொரு கருத்துடன் சந்திக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.